அதனால் நான் வந்து இசைஞானி சாரை வந்து பேசுறதுக்கு எனக்கு வயசு கிடையாது, ரெண்டாவது அவரோட அனுபவம் எனக்கு கிடையாது. இருந்தாலும் ஒரு தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் அதை ஒண்டி தான் அது திரையுலகம் யாராக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளருக்கு தான் சேரணும், அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. ஒரு படத்தை வந்து இந்த ஹீரோ நடிச்சாதான் ஓடுன்றது என்னோட அபிப்பிராயம் கிடையாது. நல்ல கதாபாத்திரம் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ்ஃபுல் தான். என்ன ஒரு பயமா இருந்ததுன்னா ராதாரவி சார் கூட நடிக்க வேண்டியதாக இருந்ததா, அதை தான் கொஞ்சம் பயந்தேன். பட் ரொம்ப என்கரேஜ் பண்ணார் அவர். வனிதா விஜயகுமார் இதெல்லாம் ஒரு போலீஸ் காப், அவங்க ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸாக இருப்பாங்க. ரொம்ப ஒரு தெனாவட்டலான ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருப்பாங்க. நாங்கள் போட்டி நிறைய இருந்தது. ராதாரவி சாரே கூப்பிட்டு பாராட்டினாரு, என்கிட்டயே பர்சனலாக சொன்னார். அப்போ அவங்க வனிதா இல்லைங்க, என்கிட்ட கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி இவ்வளோ பிரில்லியண்டா இருக்காங்க, ஏன் ஸ்லோவா இருக்காங்க, அதான் அவங்களோட ஃபேமஸ் இன்னும் சூப்பராக இருக்கணும் அந்த கேரக்டரு, ஏன் இந்த படம் அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல நேம் வாங்கி தரும் அப்படின்னு சொல்லிட்டு ராதாரவி சார் என்கிட்ட பர்சனலாக சொன்னார். வணக்கம்.
Kadaisi Thotta இப்ப எப்படி இருக்கு?
Kadaisi Thotta ஒரு ஆரோக்கியமான ஒரு படமா வந்திருக்கு. அதை கூடிய விரைவில் நம்ம திரைக்கு மக்களாக்கி நீங்க வந்து பார்க்க போறீங்க.
படத்துல எத்தனை சாங்ஸா இருக்கு?
படத்துலயா ரெண்டு பாட்டு, ஒரு பாட்டு வந்து பிரசன்னா பாடியிருக்காரு, இன்னொரு பாட்டு நல்ல ஒரு ஃபோக் சாங் கானா சுதாகர் பாட வச்சிருக்கு. ஏற்கனவே கண்ணால மைக்கிரியை பாட வச்சது. அதில் இந்த படத்துல ஒரு சாங் வேணும்னு கேட்டாப்புல டைரக்டர், ஒரு ஃபோக் சாங். அதனால அவரை கூப்பிட்டு இந்த படத்தை ஒரு பாட வச்சிருக்கோம். நல்லா வந்திருக்கு.
நீங்க நடிச்சிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
டேரக்டர் இந்த கேரக்டர் நீங்க பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்னாரு. பட் எனக்கு ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் இருந்தாலும் என்னோட ப்ரீவியஸ் சாங்ஸ்ல நான் ஆல்பம் சாங்ஸ்ல நடிச்சிருக்கேன். அதனால அதை பார்த்தாரு, இது நீங்க நடிக்கிறீங்க கண்டிப்பா வேணும் அப்படின்னு கேட்டாரு. என்ன ஒரு பயமா இருந்ததுன்னா ராதாரவி சார் கூட நடிக்க வேண்டியதா இருந்ததா, அதுதான் கொஞ்சம் பயந்தேன். பட் ரொம்ப என்கரேஜ் பண்ணாரு அவர். அதெல்லாம் பயப்படாதடா வாடா சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் அந்த நர்வஸாக இருந்தது, தென் I was relaxed. அதனால டேரக்ட் ஆஃப் அவர் தான், அவர் சொல்லி தான் பண்ணது.
டீசர் வந்து பிரம்மாண்டமா இருக்கு, எங்க ஷூட் பண்ணீங்க அதை பத்தி சொல்லுங்க.
டீசர் படம் வந்து கொடைக்கானல், பாண்டிச்சேரி ரெண்டு இடம். ஃபுல்லாகவே ஒரு மர்டர் மிஸ்டேக் கண்டென்ட் தான், ஒரு கொலை சம்பந்தமான ஒரு விஷயங்கள் தான், இன்வெஸ்டிகேஷன் சப்ஜெக்ட். அதனால் உங்களுக்கு டீசர் பார்க்கவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன ஒரு ஒன்லைனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதில் ஒரு எப்படி பேஸ் வந்திருக்குன்றது. ராதாரவி சாரோட இது வரைக்கும் ஒரு 400 படம் மேலே நடிச்சிருக்காரு. இருந்தாலும் இது ஒரு தனி ரகமாக இருக்கும் அவரது நினைக்கிறேன். ஏன்னா அது அவர் சொன்ன வார்த்தை, நான் எவ்வளோ படம் நடிச்சிருக்கேன், பட் இதில் வந்து என்ன ஷேப்பே மாற்றிட்டீங்க, என்னோட காஸ்டியூம்ஸ்லேருந்து எல்லாமே டோட்டலாகவே வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப லைக் பண்ணி பண்ண படங்களும் இது ஒன்றா இருக்கும் நினைக்கிறேன்.
உங்களுடைய காம்பினேஷன் மட்டும் எப்படி இருந்துச்சு?
காம்பினேஷனா புரியல.
நீங்களும் சார் ராஜா சாரோட நடிக்கிறப்ப
நடிக்கிறப்போ கதை சொன்னேன். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நர்வஸ், அவர் பார்த்து பயந்தேன்னா அப்புறம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினார். நீ இப்போ நடிக்க வந்திருக்கேன்னா நடிக்க வந்ததா இரு, நீ ப்ரொடியூசர் கிடையாது, பயப்படாத, என்ன நீ திட்டணுமா திட்டு, டைரக்டர் என்ன சொல்லி கொடுக்குறாரோ அதை படி செய் அப்படின்னாரு. பட் ரொம்ப அவரும் சரி ஸ்ரீயும் சரி ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. ஏன்னா என்னதான் நம்ம நடிப்பு நடிச்சாலும் ராதாரவி சார் கூட எடுத்தாலும் ஃப்ரண்ட் ஆஃப் ஆக்ட் பண்ணும்போது எந்த நடிகருக்கும் ஒரு பயம் இருக்குதான் செய்யும். அது எல்லாருக்குமே சொல்றேன். பட் எனக்கு கொஞ்சம் பயம் இருந்தது. அப்புறம் ஓகே.
வனிதா விஜயகுமார் இதுல என்ன ரோல் பண்ணாங்க அதை பத்தி சொல்லுங்க.
வனிதா விஜயகுமார் இதுல ஒரு போலீஸ் காப், அவங்க ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸாக இருப்பாங்க. ரொம்ப ஒரு தென்னாவட்டலான ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருப்பாங்க. நாங்கள் நிறையா யார் நடிக்கணும் அப்படின்னு இந்த கேரக்டர் ரொம்ப ரொம்ப யோசிச்சிருந்தோம். நிறைய ஆக்ட்ரஸ் பார்த்துருந்தோம். பட் திமிரு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்டைல் வேணும் அப்படின்னு போகும்போது அவங்க எனக்கு அவங்க தான் மனசில் பட்டாங்க. சரி உடனே வந்தாங்க, ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. வந்துட்டு டைரக்டர் ஒன்லைன் சொன்னார். ரொம்ப பிடிச்சி போய் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக பண்ணாங்க. அவங்க கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா ஒரு அட்வான்டேஜ், ரொம்ப ஸோ டெடிகேட். அவங்க ரொம்ப இன்வால்மெண்ட் பண்ணி பண்ணாங்க. காஸ்டியூம்ஸ்லேயும் சரி, ஹேர் விக்லேயும் சரி, ஹேர்லாம் முடிய வெட்டிட்டாங்க, விக்கு கூட கிடையாது. அது கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் அப்படியே இந்த கட்டிங்லேயே இருந்தாங்க. அப்புறம் அது என்ன லென்த்துக்கு வேணுமோ அந்த லென்த்துக்கு அவங்க ஹேர் கட் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த ஒரு கண்டினியூட்டிக்காக அவங்க வேற எந்த படமும் நடிக்காமலும் இருந்தாங்க. அது ஒரு பெரிய விஷயமா இருந்தது எனக்கு.
டீசர்ல அவங்க ஸ்மோக் பண்ற மாதிரி சீன்ஸ் தான் வருது, அது அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, அது தேவை. அது அந்த கதைக்கு இருக்கிற இடம். நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா பொதுவா ஊட்டி கொடைக்கானல்ல எந்த ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணாலும் சரி, அங்க ஒரு கேரக்டர் ஏதாவது ஒரு கேரக்டர் ஸ்மோக்ல இருப்பாங்க. ஏன்னா அது தேவைப்படும், அந்த கேரக்டருக்கு தேவைப்பட்டுச்சு. ரெண்டாவது தெனாவட்டலான ஒரு போலீஸ், ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து எங்களுக்கு அந்த சிகரெட் பிடிச்சாதானா அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் அது தேவைப்பட்டதான் வச்சோம், வச்சுதான் ஆகணும்னா கணக்கு இல்லை. பட் அவங்க அது தேவைப்பட்டது எங்களுக்கு.
வையாபுரி சார் பத்தி சொல்லுங்க சார், அவர் நடிச்சிருக்காரு.
வையாபுரி சார் அதான் இது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரு ப்ளே பண்ணுவாங்க. அது ஒரு சொல்றது இவர் தான் ஹீரோ, இவர் தான் ஹீரோங்கிற, but it's lead of Radharavi sir படம் இது அப்படின்னு தான் சொல்லலாம். வையாபுரி சார் வந்து ஒரு நேச்சுரல் ஒரு காமெடியா இல்லாம ஒரு கண்டென்ட்டாவே மாறி இருப்பார். ஒரு அந்த கண்டென்ட் அவர் தான், அவரும் ஒரு ஆளா வந்து எடுத்துட்டு போயிட்டு இருப்பாரு. இது எல்லாருமே அந்த கண்டென்ட்டை ப்ளே பண்ணுவாங்க. அதுதான் ஒரு ஹைலைட். இப்போ இவர் தான் மூவ் பண்றாங்க, இவர் தான் மூவ் பண்றாங்கன்னே தெரியாது. எல்லாருமே அந்த கண்டென்ட்டை மூவ் பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வையாபுரியை பார்க்கலாம்.
வேற யார் சார் நடிச்சிருக்காங்க?
வேற ஸ்ரீ உங்களுக்கு தெரியும், ஸ்ரீகுமார் நடிச்சிருக்காரு. அப்புறம் இவர் கொட்டாச்சி நடிச்சிருக்காரு. இப்போ அதர் தேன் யூடியூப் டீம்ஸ், இந்த நாங்கள் இந்த தடவை என்ன பண்ணோம்னா காமெடியில யாரெல்லாம் பிக் பண்ணலாம்னு நினைச்சோம். சரி, பெரிய ஆர்டிஸ்ட் சின்ன ஆர்டிஸ்ட் இல்லாம ஒரு ஃப்ரெஷ் கண்டென்ட் ஆர்டிஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்டிஸ்ட்ல பெரிய ஆர்டிஸ்ட் சின்ன ஆர்டிஸ்ட்ல கிடையாது. சரி, நம்மளுக்கு புதுசா என்ன போகலான்னும் போது யூடியூப் டீம்ல நிறைய என்டர்டைன் பர்சன்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் பிக் பண்ணோம். கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த ஆரஞ்சு மிட்டாய் பிரபா, அந்த மாதிரி 2-3 பேர் பர்சனாலிட்டிஸை பிடிச்சி அவங்களும் டீம் ஃபார்ம் பண்ணி அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணிருக்காங்க. நம்ம வந்து இவங்களாலே பண்ண முடியுமா அப்படின்னு நினைச்சாலும் நல்லா எக்ஸலண்ட்டாக பண்ணிருக்காங்க.
சார், Kadaisi Thotta டைட்டில் எப்படி சார் அதை பற்றி சொல்லுங்க.
Kadaisi Thotta இது டைரக்டரோட அவர் தான் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-3 டைட்டில் சொல்லியிருந்தாரு. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு நாள் நைட் 1:30 மணி இருக்கும், மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருந்தார். நான் பார்த்துட்டே இருந்தேன். வேண்டாம் வேணாம் சொன்னே வந்துட்டேன். ஒரு வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் கடைசி தோட்டான்னு டைப் பண்ணார். ஃப்ரீஸ்ட் அப்படின்னு. அதனால டைட்டில் பொறுத்த வரைக்கும் அவர் தான் வச்சார்.
சார், இன்னைக்கு வந்து சிறு படங்களை தேட்டரே கிடைக்க மாட்டேங்குது. நீங்க ஏற்கனவே ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணீங்க, அது என்ன ப்ராஃபிட் வச்சா வரலையா? இந்த படத்தை எப்படி ரிலீஸ் பண்ண போறீங்க?
ப்ராஃபிட்ன்றத சின்ன படங்களுக்கு மெயினாக தேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் இல்லைனாலும், ரெண்டாவது விளம்பரங்கள் ரொம்ப நம்ம கம்மியாக கொடுக்குறோமோன்னு ஒரு ஃபீலும் இருக்குது. நிறைய விளம்பரம் தேவைப்படுது எங்களுக்கு. நான் ஃபர்ஸ்ட் படம் நான் பண்ண பொறுத்த வரைக்கும் நானே நிறையா பண்ணியிருக்கேன். பட் அதுவே பத்தலைன்னு தோணுது. பத்தலையா, ரெண்டாவது இன்னும் நாங்கள் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கா ப்ரொடக்ஷன் சைடில் அப்படின்றது நான் ஃபர்ஸ்ட் படம் நான் அனலைஸ் பண்ணும்போது பண்ணேன். அப்புறம் எனக்கு என்னன்னா தேட்டருக்கள் சப்போர்ட் நிறைய தேவை. ஏன்னா அவங்க வந்து பெரிய படம், ரெண்டாவது பெரிய படம் வரலன்னா வெளியிலேருந்து படத்தை கொண்டு வந்து ரீலீஸ் பண்றாங்க. மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நல்ல கண்டென்ட்டா இருந்தா நாங்களாம் பார்ப்போன்றாங்க. பட் நல்ல கண்டென்ட்டா இருக்கான்றது தேட்டருக்கு வந்த அப்புறம் தான் தெரியும் நல்ல கண்டென்ட்டா இல்லையான்னு. அப்போ அந்த படத்தை வரணும்னா முதல்ல படம் உள்ள வரணும். அப்ப படம் உள்ள வரணும்னா தேட்டருக்காரங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். அதனால தேட்டர் அவங்க டீம் வந்து என்ன படம் வந்தாலும் அவங்க உட்காந்து பார்த்து இந்த படம் நம்ம பார்த்து வாங்கலாம். முன்னெல்லாம் பார்த்து வாங்குவாங்க, அந்த இதெல்லாம் இருந்தது முன்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு. இப்போ யாரும் பார்க்கறது இல்லை எனக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். அந்த படம் நல்லா வந்திருக்கா இல்லையான்னு கூட தெரியாம இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னு வாங்கிடுறாங்க. அதுதான் மெஜாரிட்டியே போகுதுன்னு என்னோட ஃபீல். டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் பார்த்து கன்ஃபர்மேஷன் பண்ணி வாங்குறாங்க. பட் தேட்ரிக்கல் டீமும் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்க ஓனர்ஸும் பார்க்கலாம் படத்தை பார்த்து இந்த படத்தை நம்ம பண்ணலாமா வேணாம். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஆரோக்கியமான சின்ன சின்ன படங்கள்லாம் நல்லா வந்து சேரும், நல்ல ப்ராஃபிட்டாக வந்து சேரும் தான் என்னோட அபிப்பிராயம்.
சார், இந்த படம் எப்போ ரிலீஸ் பிளான் பண்ணுறீங்க? எவ்வளோ தேட்டர் பிளான் பண்றீங்க?
இது வந்து ஜூலை அந்த மாதிரி ஜூலை இல்லைன்னா ஆகஸ்ட் அப்படி தான் பண்ணிருக்கேன். எல்லாம் முடிச்சிட்டோம். ஆடியோ லான்ச் இன்னும் கொஞ்சம் கவுண்டிங் டேஸ் தான், அது இன்னும் அனௌன்ஸ் பண்ணிட்டு வரோம். அதனால் அதில் 50வது வருஷம் ராதாரவி சார் வந்து இந்த வருஷத்தோட அவர் திரை உலகத்தை வந்து அவர் ஜாம்பவான் 50 வருஷத்தை அன்னைக்கு நாங்கள் சேர்ந்து கொண்டாடுறோம். அதனால 50 வருஷமும் அதில் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. பொதுவாக இந்த ஏஜில் ஹீரோவாக பண்ணுவாரு பல பேர் கேட்பாங்க. அந்த படத்தை பாருங்க, அவரோட மூமெண்ட்ஸ் இல்லாமலே ஹீரோயிசம் பண்ணிருப்பார். நிறைய பேர் ஆக்ஷன் பண்ணுவாங்க, ஸ்டண்ட் பண்ணுவாங்க. இல்லை, அவர் கண்ணே பேசும் அவர் என்ன பண்றான்றது. கண்ணு டைலாக்ஸ் அந்த ரெண்டுத்தையும் வச்சுமே பயங்கரமா மிரட்டியிருப்பார். அதனால அவரோட பயணிச்சது எனக்கு இந்த, அதுவும் அவரோட 50வது படம், 50 வருஷம் சாரி 50th year of சினிமால வந்து கதாநாயகனா அவரை வச்சு நாங்கள் ப்ளே பண்ணதுனால எங்க ப்ரொடக்ஷனுக்கும் ஒரு சந்தோஷம், அவரோட ஆசீர்வாதம் எங்களுக்கு நம்புறேன் நான்.
சார், வனிதா விஜயகுமாரும் ராதா சார், காம்பினேஷன்ல சீன்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு நடிக்கிறது?
ரொம்ப எக்ஸலண்ட்டாக போட்டி நிறையா இருந்தது. ராதாரவி சாரே கூப்பிட்டு பாராட்டினாரு. என்கிட்டயே பர்சனலாக சொன்னார். அப்போ அவங்க வனிதா இல்லைங்க, என்கிட்ட கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி இவ்வளோ பிரில்லியண்டா இருக்காங்க, ஏன் ஸ்லோவா இருக்காங்க, அதான் அவங்களோட ஃபேமஸ் இன்னும் சூப்பராக இருக்கணும் அந்த கேரக்டரு, ஏன் இந்த படம் அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல நேம் வாங்கி தரும் அப்படின்னு சொல்லிட்டு ராதாரவி சார் என்கிட்ட பர்சனலாக சொன்னார். அவர் டப்பிங்கில் வரும்போது பார்த்தார், வனிதாவோட பிளே எக்ஸலண்ட்டாக இருந்தது அப்படின்னு நான் நடிக்கும் போது அதை ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டா. ரெண்டாவது, இந்த படம் வந்து வனிதா அவங்களுக்கு ஒரு எக்ஸலண்ட் மூவி அமையும். என்ன இப்போ நிறைய படம் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு எவ்வளோ சீன்ஸ் பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இதுல வந்து ராதாரவி சார் அப்புறம் அவங்க ஃபுல் கண்டென்ட்டாக வந்துகிட்டே இருப்பாங்க. அவங்களோட பிளேவே வேற மாதிரி இருக்கும். நீங்க சும்மா வந்துட்டு திமிரா பேசிட்டு போறது ஒரு பாட்டுலாம் கிடையாது, அது டோட்டலாக வேற. அவங்க ஒரு தனி ரகத்து ஸ்டைலே பண்ணிருக்காங்க. அதனால நீங்க படம் பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் இவங்க என்ன பண்ணிருக்காங்க.
சார், தயாரிப்பாளராக இந்த கதையை சூஸ் பண்ண காரணம் என்ன சார்?
தயாரிப்பாளராக என்ன சூஸ் பண்ண காரணம், ரெண்டாவது நாங்கள் உங்களுக்கு தெரியும் லோக்கல் சரக்கு முடிஞ்சு ஒரு 2 இயர்ஸ் கேப் கொடுக்கலான்னு இருந்தோம். சரி, ஒரு நடுவில் டைரக்டர் என்கிட்ட ஒரு கதை சொன்னார், இந்த மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட் போகலாம். நான் கூட சொன்னேன் சின்ன பட்ஜெட்லாம் இப்போதைக்கு வேணாம்ப்பா, ஒரு 2 இயர்ஸ் ஆகட்டும்னு. பட் அவர் ஒன்லைன் சொல்லி இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு கிளைமேக்ஸ் டிஃப்ரெண்டாக இருந்தது. என்னன்னா ஒரு லாஸ்ட் ஹாஃப் அன் அவர் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கண்டென்ட்டாக முடிச்சார். சரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை நம்பி வந்தோம். ரெண்டாவது ராதாரவி சார் வந்து அதை ரொம்ப ப்ளே பண்ண ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்லாம் ப்ளே பண்ணும்போது நம்ம கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்கோம் அந்த கதையை அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இந்த படத்தை முடிச்சோம்.
சார், இப்போ தமிழ் சினிமாவில் கார்பரேட்னு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஆமாம்
நீங்க ப்ரொடியூசரு ப்ளஸ் வந்து மியூசிக் டைரக்டரு, உண்மையிலே மியூசிக் வந்து இசை வந்து யாருக்கும் சொந்தமானது சொல்லுங்க சார்.
சார், நான் ஒரு மியூசிக் டேரக்டராக சொல்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ரொடியூசர் வந்து இப்போ ஒரு படம் பண்ணுறேன், அவங்க அக்ரிமெண்ட்ல எல்லாம் எழுதி வாங்கிடுறாங்க. என்னன்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தாச்சு, எல்லாமே எங்களுக்கு தான் ரைட்ஸ்ன்னு சொல்லிட்டு க்ளீனாக எழுதி வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் தயாரிப்பாளர்களுக்கு நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறவங்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு ஏன் வந்து யாரும் அவங்களுக்கு அந்த ரைட்ஸ் பைசாலாம் கரெக்டாக வருதா இல்லையா யாரும் நம்ம நினைக்க மாட்டேன்றோம். பணம் கொடுக்குறது அவங்க தான், ஓகேங்களா? அதனால என்னதான் நம்ம டெக்னீஷியன்ஸ், we are technicians, அது இசையமைப்பாளரும் சரி, கேமராமேனும் சரி, டேரக்டர் இருந்தது, ஆல் டெக்னீஷியன்ஸ். நீங்கள் நல்லா கவனிங்க, பெப்சியில் வந்து 24 யூனியன் இருக்கும், ஓகேங்களா? ஆனால் ப்ரொடியூசர் சங்கம் தனியாக இருக்கு. அப்போது முதலாளித்துவம் தொழிலாளி நான் வந்து கம்பேர் பண்ணி பேசல, பட் முதலாளி வந்து ஒரு படத்தை ஆரம்பிக்கிறாருன்னா அதை வந்து எல்லாருமே கை தட்டினா தான் உண்டு. பட் அவர் பணம் கொண்டு வராமல் எதுவும் வரப்போதில்லை. பட் முன்னாடி என்ன நடந்தது தெரியாது, ரைட்ஸ் என்னன்னு தெரியாது. ஏன்னா இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா எழுதியே கரெக்டாக வாங்கிடுறாங்க. அதனால நான் வந்து இசைஞானி சாரை வந்து பேசுறதுக்கு எனக்கு வயசு கிடையாது, ரெண்டாவது அவரோட அனுபவம் எனக்கு கிடையாது. இருந்தாலும் ஒரு தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் ஒண்டி தான் அது திரையுலகம் யாராக இருந்தாலும் நல்லா இருக்கும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளருக்கு தான் சேரணும், அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. ஏன்னா அப்போ யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு கேமரா எடுத்துட்டு இருக்கீங்க, இந்த கேமரா ஏதோ சேனல்லேருந்து வந்துருக்கீங்க, அப்போ அந்த சேனலோட ஓனர் வந்து இந்த கேமரா கூட நீங்க வந்திருப்பீங்களா, அது மாதிரி தான். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரொடியூசர் is முக்கியமான ஒரு நபர். அவருக்கு வந்து எத்தனையோ தயாரிப்பாளர்களுக்கு வந்து படம் லாஸ் ஆகி இறந்து போனவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு யாருமே இதை பத்தி ஏதோ ரைட்ஸ்ல இருந்து வாங்கி கொடுப்போமே பண்ணுவோமே அப்படின்னு யாரும் பேசுறது கிடையாது. எல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ கூட சமீபத்தில் பிதாமகன் அவரோட தயாரிப்பாளர் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தார். பட் பிதாமகனோட டீம் யாரும் சப்போர்ட் பண்ணிக்கலாம், பண்ணாங்களேன்னு தெரியாது. பட் அவர் இன்னும் கூட கொஞ்சம் நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். அது மாதிரி நிறைய தயாரிப்பாளர்லாம் கண்ணுக்கு தெரியாம போயிடுறாங்க. நான் இப்ப பேசுறதுல தயாரிப்பாளராக பேசுறேன். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் காசு கொடுத்துட்டாங்கன்னா அது தயாரிப்பாளருக்கே முழுமையா சேரணும் அப்படிதான் என்னோட ஆசை.
சார், நீங்க சினிமால அரசியல்ல இருக்கீங்க, இப்போ ரிசல்ட்டை பத்தி சொல்லுங்க
இல்லை அரசியல் இல்லை, அரசியல் நான் இல்லை. பட் இருந்தாலும் என்ன ரிசல்ட் எல்லாம் அதுக்குள்ள வரல. பட் எந்த ஆட்சி இருந்தாலும் சந்தோஷம் தான். அதனால வந்து நாட்டுக்கு நல்லது பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ணி எந்த ஆட்சி வந்தாலும் சந்தோஷம்தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே நடக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும், சினிமா இண்டஸ்ட்ரியை நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்றேன்னா, ஓப்பன் சொல்லணும்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ சென்சார்லாம் முன்னாடி 1000 பிரச்சனைகள் இருக்கும். பட் சென்சார்ல இப்போ வந்து நீட்டாக என்ன வேணுமோ அது கரெக்டாக கொடுத்துட்றாங்க. எதையும் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு படத்தை ஹோல்ட் பண்ணணும் அப்படி பண்ணணும்லாம் கிடையாது. அதுவும் நல்லா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, நிறைய என்கரேஜிங்காக இருக்காங்க, நிறைய சலுகைகள்லாம் தராங்க. இப்போ கூட ஷூட்டிங் லொக்கேஷன்ஸ்லாம் எங்களுக்கு கவுன்சில்லேருந்து வந்தது, எவ்வளோ வாடகை இடங்கள்லாம். அதில் முன்னாடிலாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் கிடையாது. இப்போ சிஎம் வந்த அப்புறம் தான் அதெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி 8,000 5,000 போட்டு எல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்காரு. அதனால எல்லார் பக்கமும் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க, சந்தோஷம். அதே மாதிரி மக்களுக்கும் நல்லது பண்ணணும்னு தான் ஆசை. வேற ஒண்ணும்.
சார். என்னென்ன படங்கள் மியூசிக் டைரக்டரா பண்ணிட்டு இருக்கீங்க
இதுக்கு லோக்கல் சரக்கு அது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பப்ஜின்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஹரா படம் ரிலீஸ் ஆச்சுல, அந்த படத்தோட டைரக்டர் இது பப்ஜின்னு ஒரு படம். விக்ரம் சாரோட அக்கா பையன் தான் ஹீரோ, அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் படம் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு மலையாள பிக்சர் பண்ணிட்டு இருக்கேன், ப்ரொடக்ஷன் 3ன்னு. ப்ளஸ் Kadaisi Thotta. இதுதான் என்னோட மியூசிக்கல் ஜர்னி போயிட்டு இருக்கு. நல்லபடியா
சார்? நெக்ஸ்ட் ப்ரொடக்ஷன்ல என்ன மாதிரி படங்கள் பண்ண போறீங்க அதை பத்தி சொல்லுங்க சார்.
கதை கேட்டுட்டு இருக்கேன். இப்போ கூட ஒரு டீம் வந்தாங்க, கதை கேட்டு தான் இருக்கேன். நான் ஒரு எல்லாமே ஹாரராக வந்துட்டு இருக்கு. அதனால நிறைய பேர் நியூ கம்மர்ஸாக கேட்குறாங்க, சில பேர் செலிபிரிட்டிஸாக கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தை வந்து இந்த ஹீரோ நடிச்சாதான் ஓடுன்றது என்னோட அபிப்பிராயம் கிடையாது. நல்ல கதாபாத்திரம் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ்ஃபுல் தான். அந்த கதாபாத்திரம் புது ஹீரோவும் உருவாக்கி கொடுத்துரும், நல்ல கதையும் வந்துடும், தயாரிப்பாளருக்கும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் என்னதான் செலிபிரிட்டியை போட்டாலும் கண்டென்ட் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா இன்னைக்கு என்ன நிலைமைன்றது நீங்கள்லாம் பார்த்து தான் இருக்கீங்க. அதனால நல்ல கண்டென்ட் அமைஞ்சா போதும், அது படம் ரெடியாக இருக்கு.
சார், ஒரு சில சின்ன பட்ஜெட்ல படம் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ண முடியாம கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
ரிலீஸ் பண்ண முடியாமல் இருக்குன்னா ஏதோ ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் படத்தோட கண்டென்ட் நான் சொன்னேன்ல, கண்டென்ட் ஆஃப் மேக்கிங். இன்னைக்கு மேக்கிங்கை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். படம் மேக்கிங் எப்படி வந்திருக்கு, கேமரா எப்படி எடுக்கிறாங்க அப்படி. இப்போ என் படத்தை பார்த்தீங்கன்னா கேமராமேன் நியூ கமர் தான், ஆனால் எக்ஸலண்ட்டாக வேலை பார்த்துருக்கான். ஆனால் அவங்க இதுதான் வேணும் இல்லை, பட் அவருக்கு என்ன ஃப்ரீடமாக கொடுத்தேன். எல்லாம் டபுள் கேமரா செட்டப் தான் அவருக்கு. ஆனால் நல்லா சீக்கிரமாக முடிச்சோம். ஷெடியூலே வந்து 21 டேஸில் முடிச்சிட்டோம். மொத்த படத்தையும் முடிச்சிட்டோம். எல்லாம் என்ன சொல்றது, கேமராமேனுக்கு என்னென்ன சலுகையோ மேக்கிங்க்கு நம்ம நல்லா செலவு பண்ணாலே, அதே மாதிரி ஆர்டிஸ்ட்டும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி டேட் ஆஃப் ஷெடியூல்ஸ் போடும்போது என்னென்னைக்கு சீன்ஸ் என்னென்ன எடுக்க போகிறோம் அப்படின்ற டைரக்டரும் கரெக்டாக பாயிண்ட் ஆஃப் வியூல வந்துட்டாங்கன்னா ஒரு பட்ஜெட்டில் வந்து நின்றுடும். இந்த பட்ஜெட்டுக்கு நம்ம பண்ணிட்டோம்னா ஏன் படம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமும் சரி, நம்ம கொடுக்குற பட்ஜெட் மேலே நம்ம ஒரு அமௌண்ட் கேட்போம், அவங்க வேணான்றாங்க, புரியுங்களா? அதனால இந்த படம் அவ்வளோ ஒர்த்து இல்லைங்கன்னு கூட சொல்லுவாங்க. பட் ஒர்த்து இருக்கு இல்லைன்றது வாங்குறவங்களுக்கு மைண்ட் வச்சிருக்காங்க. பட் அதை நம்ம ஒர்த்ஃபுல்லாக நம்ம நல்லபடியாக கொண்டு வர வேண்டியது நம்ம ப்ரொடியூசர் சைடில் இருக்கு. மெயினாக அவங்களும் கரெக்டாக பட்ஜெட் வைஸ் பண்ணணும். அப்போ ஒரு நல்ல மினிமம் பட்ஜெட்ல பண்ணோம்னா, ஓ இந்த படம் இவ்வளோ தூரம் போகும், இந்த ஆர்டிஸ்ட் வச்சா இவ்வளோ தூரம் போகும் அப்படின்னு கரெக்டாக ப்ளே பண்ணோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு. நீங்க நிறைய ஓடிடியில் நிறைய படம் வந்துருக்கு, நீங்க ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க, பட் ஓடிடியில் நீங்க நிறைய படம் நியூ கமர்ஸ் படமே நிறைய வந்துட்டு இருக்கு.
சார், லாஸ்ட் கொஸ்டின், இந்த படத்துல இயக்குனர் பத்தி சொல்லுங்க சார்.
இயக்குனர் நவீன், அவங்க என்ன சொல்றதுன்னா, தம்பி வந்து எங்க முதல் படத்தோட டிசைனர் அவரு, லோக்கல் சரக்கு படத்தோட டிசைனர். அதனால அவர் டிசைன் பண்ண தான் வந்தாரு. அப்புறம் அவர் ஒன்லைன், அதான் சொன்னேன், ஒன்லைன் சொல்லி நான் படம் பண்ற கொஞ்சம் கேப் கேட்டேன். இல்லை ஒன்லைனு நல்லா இருந்தது. அப்புறம் ப்ரீஃப் பண்ண சொன்னேன் அந்த ஸ்கிரிப்ட். சரி டைம் எடுத்துட்டு ப்ரீஃப் பண்ணாரு. ப்ரீஃப் பண்ணி முடிச்ச உடனே 1 மந்த்ல யோசிக்கல போலாமா வேணாமா, 1 மந்த்ல கிளம்பியாச்சு. 1 மந்த்ல ஆர்டிஸ்ட் எல்லாம் பேசி நல்லா எடுப்பாருன்னு நம்பிக்கை. ரெண்டாவது நல்ல டெக்னீஷியன்ஸ் சாங் வந்து ஸ்னேகன் சார் எழுதியிருக்காரு, டிஐ வந்து ரகு சார் பண்ணியிருக்காரு. அதனால கொஞ்சம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் நல்லா கொஞ்சம் நல்லா கிராண்டாக பண்ணிட்டோம். அது மாதிரி டெக்னிக்கல் சைட்லேருந்து எல்லாம் நியூ கமராக இருந்தாலும் எல்லாம் குவாலிட்டி பர்சன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தாங்க. அதனால அதை முதல்ல ஒரு மேக்கிங் பண்ணி பார்த்தேன் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி. பார்த்த அப்புறம் தான் ஒரு நம்பிக்கை வந்த அப்புறம் தான் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது. அதனால பையன் நல்ல பையன். ரெண்டாவது நான் சொன்னபடி ஒரு பட்ஜெட்ல வச்சு என்ன சொன்னனோ அந்த பட்ஜெட்குள்ள குவான்டிஸ் பண்ணி கரெக்டாக எடுத்துட்டாப்புல. மேலும் அவருக்கு நல்ல நல்ல ஃபியூச்சர் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் வெளில வந்த அப்புறம் அவருக்கு ஒரு பெஸ்ட் ஃபியூச்சர் இருக்கும். நீங்கள் படம் பார்க்கும்போது நினைப்பீங்க, ஓகே ஒரு நியூ கமர், ஏன்னா யாருக்கிட்டும் ஏடியா இல்லை அவர் எனக்கு தெரிஞ்சு. அதனால இன்னைக்கெல்லாம் ஏடி இருக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல நம்ம திங்கிங் ஆஃப் மைண்ட், நம்ம என்ன பண்ண போறோம்ன்றத கரெக்டாக ஸ்கிரிப்ட்ல இருந்தாலே போதும். ஏடியா இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அதனால அவர் நல்லா பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக மக்கள் உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன்.